அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. ஆமீன். அருமையான நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது அண்டை வீட்டாரின் ஒழுங்குகள். அருமையான பெருமக்களே, நாம் எந்த இடத்திலே எந்த இல்லத்திலே வசிக்குகிறோமோ அந்த இல்லத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுடைய அன்பு நமக்கு எப்போதும் கிடைக்கும் என்று சொன்னால், முதன்மையாக ஓடோடி வந்து உதவுபவர்கள் அவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நமது அண்டை வீட்டிலே, நமது அருகாமையில் இருக்கக்கூடிய இல்லத்திலே யார் வசிக்கிறார், அவர் எப்பேற்பட்டவர், அவருடைய கேரக்டர் என்ன என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல், யாரென்றே தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு ஒவ்வொரு இல்லங்களிலேயும் வசிக்கக்கூடிய நிலையிலே பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே அண்டை வீட்டாரினுடைய விஷயத்திலே மிகவும் பேணுதலாக அவர்களுக்கு எந்த நிலையிலையும் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நமக்கு நபி அவர்கள் வலியுறுத்தி தந்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலேயும் இடையூறாக துன்பங்கள் கொடுக்கும் நிலைகளுக்கு நாமும் சரி நமக்கு அருகாமையில் இருப்பவர்களும் ஆளாகிவிடக்கூடாது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி என்கிற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து ஒருவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இல்லத்தார், என்னுடைய அண்டை வீட்டில் இருக்கக்கூடியவர் எனக்கு மிகவும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார், என்னால் அதை தாங்க இயலவில்லை. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பேச்சு, ஏதாவது ஒரு கஷ்டம், எதையாவது சொல்லிக்கொண்டு இடையூறாக இப்படி இருக்கிறாரே யா ரசூலுல்லாஹ், என்ன செய்வதென்றே தெரியல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். அப்படியா, சரி, அவருடைய தொல்லை உனக்கு இல்லாமலாக வேண்டுமா? உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை எடுத்து நீ பாதையில் வச்சிருன்னு சொல்லிட்டாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுபோல அவர்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய சில பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து தெருவிலே வைத்து விட்டார். அப்படி வைக்கிற பொழுது அந்த அருகில் இருக்கக்கூடியவருக்கு அது மிகவும் தொல்லை தரக்கூடியதாக மாறுகிறது. அவருக்கு வெளியிலே சென்று வருவதற்கு சிரமமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போ எந்த இல்லத்தாருக்கு பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கிறதோ அவரிடத்துல அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய போறவங்க வர்றவங்கெல்லாம் கேட்குறாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய சாமான்களை கொண்டு வந்து ரோட்டில் வச்சிருக்கிறீங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று கேட்கிற பொழுது, இந்த வீட்டுக்காரர் எனக்கு எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறாரு, எதையாவது பேசிக்கொண்டே இருக்கிறாரு, எப்படியெல்லாம் எனக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ அதுபோல் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, எனக்கு நிம்மதியே கிடையாதுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் அவரை ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் மனுஷன் இப்படி இருக்கிறாரு, பக்கத்தில் இருக்கிறவரை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டாமா, இப்படி இருக்கக்கூடாது இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில வந்து அந்த மனிதர் மக்கள் பேசுவதை பார்த்து திகைப்படந்து ஆச்சரியப்படுகிறார். என்ன ஏங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அந்த மனிதரை ஏசுவதையும் பேசுவதையும் பார்த்து விட்டு, இவருக்கு நீங்கள் உங்கள் மூலமாக பலவிதமான இடையூறுகளை ஏற்படுத்துகிறதாக எங்களுக்கு செய்திகள் வந்திருக்கிறது, ஆகையினால தான் உங்கள் மேலே நாங்கள் கோபத்தில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட சொல்லி என்ன செஞ்சிட, மாஃப் செய்து கொள்ளுங்கள், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி, இனிமேல் உங்களுக்கு நான் இடையூறாக இருக்க மாட்டேன், எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய சாமான்கள்லாம் எடுத்து உள்ளே வச்சிருங்க என்று சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல இந்த இல்லத்தார் பாதிப்படைந்த நபர் என்ன செய்கிறார், மறுபடியும் போய், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சொன்னது போல நான் செய்தேன். கொஞ்ச நேரத்தில் அவர் வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்க்கிறார். தெருவிலே செல்லக்கூடியவர்கள் எல்லாம் அவரை ஒரு விதமாக பேசிய உடனே அவர் மன்னிப்பு கேட்டு பொருளையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிருங்க, நான் எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் மாஃப் செய்து விட்டார், மாஃப் கேட்டு விட்டார் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இடத்துல சொல்லி காட்டுவார்கள், நான் ஏன் இதுபோன்று செய்ய சொன்னேன் தெரியுமா? நீங்கள் அந்த மனிதரை அழைத்து அவருக்கு உண்டான உபதேசம் செய்தீர்கள் என்று சொன்னால் அவர் கேட்டிருக்கலாமே. அதை விடுத்து நீங்கள் உன்னுடைய வீட்டின் பொருள்களை எல்லாம் வெளியில் எடுத்து வைத்து அதன் மூலமாக பாடம் கற்பிக்க வேண்டிய அவசியம் என்னவென்று கேட்கிற பொழுது, நான் அவரை நேரடியாக அழைத்து அவருக்கு நான் உபதேசம் செய்தேன் என்று சொன்னால், அப்படி செய்கிற பொழுது ஒரு சமயம் அவர் என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்படாமல் போய்விட்டால் என்னுடைய வார்த்தைக்கு மாற்றம் செய்த பாவிகளில் சேர்க்கப்பட்டு விடுவார். ஆகையினால அந்த மாதிரி ஒரு நிலை அவருக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் உங்களை வைத்தே நான் அவரை திருத்துவதற்கு முயற்சி செய்தேன். ஆகையினால் தான் இத்தகைய செயல்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னேன். அப்போ அண்டை வீட்டாராக, அருகில் இருக்கக்கூடிய வீட்டாராக, நமக்கு அருகில் யார் யாரெல்லாம் வசிக்கிறார்களோ அவர்களை நாம் அன்போடும் முகமலர்ச்சியோடும் பேச வேண்டும். மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் சிரித்த முகத்தோடு அவர்களிடத்தில் பேச வேண்டும். நமது வீடுகளில் ஏதாவது விசேஷம் இருந்தால் அவர்களை அழைக்க வேண்டும். அப்படி அழைத்து அன்பை பரிமாறிக்கொள்கிற பொழுது நமக்கு அவர்கள் எப்பொழுதும் உதவியாக இருப்பார்கள். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அத்தகைய நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் வாழ்வோம், அல்லாஹ்வின் அன்பை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.